அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் செப்டம்பர் 2ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 17ஆம் திருநாள், மூலா நட்சத்திரம், தனுசு ராசி, தசமி திதி, வளர்பிறை, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், அதுலேயுமே கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் அற்புதமா இருக்குன்னா, நம்பர் 1 வந்து டாப் கிளாஸா இருக்கிறது தனுசு, Simmam, அதுக்கப்புறம் மேஷம். யார் யாருக்கெல்லாம் திடீர் பணவரவுகள், ஏராளமான உற்சாகம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு சொன்னா மெயினா வந்து துலாம், மிதுனம், கும்பம். யார் யாரெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தில் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா விருச்சிகம், அப்புறம் மீனம். இந்த ரெண்டு ராசிகள் கொஞ்சம் ஹெல்த்தில் கவனமா இருக்கணும். மற்றவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட நல்லா இருக்குன்னு சொல்லணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகூலம் சூப்பரா இருக்கு. வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், ரகசியமாக ஒரு திட்டம் தீட்டி ஒரு விஷயத்தை முடிக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கக்கூடிய நாள். மெயினா வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா ஆதாயம், வெளியூர்ல இருந்து வரக்கூடிய நற்செய்தி உங்களை மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். விநாயகரை பிடிச்சிக்க நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் வயலட் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல போய் சந்திரன் உட்கார்ந்திருந்தாலும் பாதிப்பு கிடையாது. ஏன்னா குருவுடைய முழு பார்வையில் இருக்கிறதுனால பெரிய சக்சஸ். அதாவது நம்ம ரொம்ப எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள் தட்டி போகலாம், தள்ளி போகலாம். ஆனா இன்றைய நாள் எல்லாமே பக்காவா பிளான் பண்ணி நடக்கும். வீட்டில் பெரியவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அது இன்றைய நாள் கொஞ்சம் கம்மியா இருக்கு. புரிதல் கொஞ்சம் கம்மியா இருக்கும். பெருசா திங்க் பண்ணாதீங்க. ரெண்டு முறை கேட்டாலும் தப்புகள் இல்லை. விஷயத்தை புரிஞ்சுன்னா சரி, அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. வீரராக பெருமாள் ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் எல்லாருடைய ஒத்தாசையும் இருக்கும். மிக முக்கியமாக காணாமல் போயிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்றைய நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா தெரியாம நடந்திருக்கக்கூடிய ஒரு தப்பு, எப்பவோ நடந்த தப்புக்கு இன்றைய நாள் யாரோ ஒருத்தர் வந்து பதில் சொல்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு மன சங்கோச்சத்துல இருந்து, அதாவது கில்ட்டியா இருக்கக்கூடிய விஷயம், நீங்க கில்ட்டி இல்லை அப்படிங்கக்கூடிய எண்ணம் வெளியே வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். தேவையில்லாத தொல்லைகள் வந்து நிவர்த்தியாகும். கவலைகள் அகலும். ஹெல்த்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பட்டுன்னு போயிடும். நிறைய பேருக்கு ஒரு விதத்துல வயிறு அஜீரணம் இந்த மாதிரி விஷயங்கள் கிளீன் ஆகிறது மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. மெயினாக மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் மிக அதிகமாக இருக்கும். கோவில் சம்பந்தப்பட்டது, பூஜை புனஸ்காரங்கள் சார்ந்தது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு புது விஷயத்தை ஏதாவது பண்ணணும்னு ஆரம்பிச்சு ஒரு பிரயாணத்தம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த விஷயத்தையும் எங்கேயும் சொல்லாம போங்க. யதார்த்தமா நீங்க இல்லாம டார்கெட் ஓரியன்டா இருந்தீங்கன்னா போதும், என்ன வேணுமோ அது நடக்கும். அற்புதமான நாள். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் செந்தூர நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செம்ம நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானம் அற்புதமா இருக்கு. நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். கெமிக்கல் மேனுஃபேக்சரர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரர்ஸ் இருந்தாலும் சரி, பொதுவாக மேனுஃபேக்சரிங்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த நாள் பெரிய வெற்றியை கொடுக்கும், மேன்மையை கொடுக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான சிக்கல்களிலிருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பலக் பெரியக்கூடிய ஸ்தானம். மனசுக்கு வரக்கூடிய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா ஜெயிக்கும். மன நிம்மதி இருக்கும். எல்லா காரியங்களும் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். அதாவது வெளியே இருக்கக்கூடிய தோற்றத்தை நம்ம அப்படியே மாத்தி நமக்கு சாதகமாக மாற்றும். மிக முக்கியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனப்பிராப்தம் கைகூடும். நல்ல பணம், பொருளாதாரத்துல முன்னேற்றம், நம்பிக்கை உருவாகும். பொருளாதாரத்துல அருமையான முன்னேற்றம், எல்லாத்துலயுமே சக்சஸ். குடும்ப நலனுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் செய்வது எல்லாமே இருக்கும். ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புன்னு ஒன்றும் சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகம் விவேகம் ரெண்டும் கலந்து இருக்கக்கூடிய நாள். அதுவும் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ஆற்றல்கள் பயங்கரமா இருக்கும். யாரு என்ன சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்கன்னு சொல்லி அந்த கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு தகுதி பொதுவாகவே இன்றைய நாள் ரொம்ப அதிகமா இருக்கும். ஓ, இதுக்காக தான் இவங்க இப்படி சொன்னாங்களா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஒரு சிறந்து பிளான் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது இன்றைய நாள் மெயினா தெய்வ அனுகூலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வயலட் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்களுடன் பெரிய சக்சஸ் பார்க்கக்கூடிய நாள். தொலைதூர பிரயாணங்கள்ல ஜெயிப்பீங்க. யாரெல்லாம் வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும். யாருக்கெல்லாம் வந்து புது தொழில், புது வியாபாரம், புது உத்தியோகம் இந்த மாதிரி ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தா கூட அது கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி ஏற்படுது. ஆனால் நல்ல பணம் வரும், நல்ல நட்பு உருவாகும். தெரியாத ஒரு நபர்னு சொல்லலாம், இல்லைன்னா தெரிஞ்சு ரொம்ப லாங்கா தெரியும், ரொம்ப க்ளோஸா தெரியாதுங்கக்கூடிய ஒரு நபர் மூலியமா நமக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜலட்சுமி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான நாள் சொல்லலாம். தொழிலுக்காக, வேலைக்காக, உத்தியோகத்துக்காக, அந்தஸ்துக்காக பொதுவாக மாற்றங்கள் ஏற்படும். வீட்டில் இடமாற்றங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம ஹெல்த் பார்த்துக்கணும், அவ்வளவுதான். ஏதோ யாருக்கோ நம்ம பழிஞ்சு போறோம்னு சொல்லி நம்மளுடைய ஹெல்த்தை கெடுத்துக்க கூடாது. அதை மட்டும் பார்த்துட்டா போறோம், மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நல்லா இருக்கு. ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.